டைட்டனோபோவா என்பது சுமார் 58 முதல் 60 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு பெரிய பாம்பு. டைட்டனோபோவா பற்றிய சில தகவல்களை இங்கே காணலாம். டைட்டனோபோவா 42 அடி நீளத்தை கொண்டதாகவும் சுமார் 1134 கிலோகிராம் எடையுள்ளதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இது தற்காலத்தில் உள்ள மிகப்பெரிய பாம்புகளான அனகோண்டா மற்றும் ரெட்டிகுலேட்டட் மலைப்பாம்பு போன்ற பாம்புகளை விடவும் மிகப்பெரியது. கொலம்பியாவின் செரிஜோன் நிலக்கரிச் சுரங்கங்களில் விஞ்ஞானிகள் குழுவால் டைட்டனோபோவாவின் புதைபடிவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. புதைபடிவங்கள் பெருமளவு சிதைவு இல்லாமல் நன்கு பதப்படுத்தப்பட்டிருந்தது. இதன் மூலம் டைட்டனோபோவாவின் உருவம் மற்றும் அளவு குறித்து விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்ய ஏதுவாக அமைந்தது. டைட்டனோபோவா ஒரு சிறந்த வேட்டையாடும் திறன் கொண்ட உயிரினம் என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். இது மீன், ஆமைகள் மற்றும் சிறிய பாலூட்டிகள் போன்றவற்றை வேட்டையாடி உண்டிருக்க வாய்ப்புள்ளது. டைட்டனோபோவா பாம்பு உருவத்தில் ஒரு பள்ளி பேருந்தை விட நீளமானதாகவும் எடையில் ஒரு சிறிய காரின் எடைக்கு சமமானதாகவும் இருந்திருக்கலாம்.